காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது கூற்றுவ நாயனாருடைய வரலாறு. அவர் கலந்தை என்னும் ஊரில் அவதரித்த குறுநில மன்னர். களப்பிரர் குலத்தில் அவதரித்த சிவனடி செம்மல். நால்வகை சேனைன்னு சொல்லுவோம் இல்லையா? யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை. இந்த படைகளெல்லாம் அவர் திரட்டி கொண்டு தம்முடைய தோல் வலிமையாலே சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்களுடைய நாட்டை அவர் கையகப்படுத்தினார். தன்னுடைய ஆட்சியை அங்கு நிலைநாட்டினார். சிவன் அடியார்களை வணங்குவதிலும் அவர்களுக்குரிய தொண்டு புரிவதிலும் அவர் தன்னுடைய நேரத்தை செலவிட்டார். சிவனை வணங்காத நாள் கிடையாது, சிவனடியார்களை தொழாத வேலையும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவருக்கு சிவன் பணியே அறப்பணியாக தொடர்ந்தார். அவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது. குறுநில மன்னராக இருந்தோம், மன்னராகக்கூடிய தகுதி வளர்த்து கொண்டோம். அடுத்து என்ன செய்யணும்? ஒரு ராஜாவுக்கு என்ன அடையாளம்? சிம்மாசனம், செங்கோல், மணிமுடி, கிரீடம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை சூட்டிக்கணும். சிதம்பரத்தில் தில்லைவாழ் அந்தணர்கள் இருந்தார்கள். அவர்கள்தான் அந்த மணிமுடி சூட்டக்கூடிய தகுதியை பெற்றிருந்தார்கள். அவர்கள்தான் அறிவிப்பார்கள் ஒருத்தரை ராஜாவா தேர்ந்தெடுக்கணும்னாக்கா. 4 நகரங்கள் இருந்தது. உறையூர், பூம்புகார், திருவாரூர், சிதம்பரம். இந்த 4 நகரங்களில்தான் முடிசூட்டிக் கொள்வார்கள். இவர் என்ன செய்கிறாரு கூற்றுவநாயனார்? எதிரிகளுக்கெல்லாம் கூற்றுவன் போல் இருந்ததாலோ என்னவோ அவருக்கு அந்த திருநாமம் போல. அவர் நேரடியாக சிதம்பரம் சென்று தில்லைவாழ் அந்தணர்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தார். ஐயா, என்னை மணிமுடி சூட்டி மன்னனாக ஏற்றுக்கொள்வீர்களா, அறிவிப்பீர்களா அப்படின்னு ஒரு பணிவான விண்ணப்பம் வைத்தார். அந்தணர்கள் என்ன சொன்னார்கள்னா, நாங்கள் சோழர்களுக்கே மணிமுடி சூட்டுவோம், வேறு யாருக்கும் நாங்கள் மணிமுடி சூட்ட மாட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை மறுத்து சொல்லிட்டாங்க. அப்போ என்ன காரணம் சொன்னாங்க? குலத்தை அவங்க காரணம் காட்டினாங்க. நீ சோழர் குலத்தில் பிறந்திருந்தால் உனக்கு மணிமுடி சூட்டுவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு வருத்தமாக தான் போயிட்டது. குறுநில மன்னராக இருந்தும் மன்னனாகணும்னு ஆசைப்பட்டோம், அதற்குரிய வழிகளையும் தகுதிகளையும் வளர்த்து கொண்டோம். ஆனால் அந்த மணிமுடி கிடைக்கலையே. மணிமுடி கிடைக்கலனா என்ன, ஐயனுடைய திருவடி இருக்கு இல்லையா? இவர் என்ன பண்றாரு? சிதம்பரத்துல நடனம் புரியக்கூடிய நடராஜ பெருமானுடைய திருவடிகளை தன்னுடைய தலைமுடி மீது சூட்டுமாறு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறாரு நடராஜ பெருமான் கிட்ட. ஐயா, அந்தணர்கள் மறுத்துட்டாங்க, ஐயன் நீங்க எனக்கு மணிமுடி சூட்டணும். எப்படிப்பட்ட மணிமுடி? அது பொன்னாலோ வைரத்தாலோ செய்தது அல்ல, இறைவனுடைய திருவடி, அதை தனக்கு திருமுடியாக சூட்ட வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்.
நீங்கள் நந்தனாருன்னு சொல்லக்கூடிய திருநாளை போவார் சரித்திரத்திலையும் பார்க்கலாம். இதே தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த தில்லை வளாகத்தில் உள்ள நுழைய விடக்கூடாதுன்னு தடுத்தாங்க. ஆனால் ஐயனுடைய அருள் என்ன செய்தது? உள்ளே நுழையும்படி ஆகிவிட்டது. ஐயன் நினைத்தால் எதுவும் சாத்தியம். திடமான நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் எதுதான் சாத்தியப்படாது. சிவனடியார்கள் மீது கூற்றுவ நாயனார் கொண்டிருந்த அந்த அன்பும் வணங்கக்கூடிய அந்த தொண்டும் அவருக்கு இறைவனுடைய திருவடியே திருமுடியா சூட்டக்கூடிய பெரும் பேறு கிடைத்தது. ஆர்கொண்ட வேர்க்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன்னு சுந்தரர் பாடுறாரு திருத்தொண்ட தொகையில. எப்படிப்பட்ட சிறப்பு! அந்தணர்கள் மறுத்தாலும் அரண் கொடுக்கிறாரு. எப்படி? இறைவன் மீது வைத்த திடமான நம்பிக்கையும் உறுதியும் சிவனடியார்களுக்கு செய்த தொண்டு. அப்ப என்ன நடந்தது? சிவன் தம்முடைய திருவடிய திருமுடியா சூட்டுறாரு. பெரும் மகிழ்வு கூற்றுவநாயனருக்கு. வேண்டியது கிடைத்து விட்டதல்லவா? மேற்கொண்டு திறம்பட அவர் தன்னுடைய நல்லாட்சியை செய்து வருகிறார். செய்து என்ன பண்றாரு? சிவபதம் அடையறாரு. இதுதான் கூற்றுவநாயனருடைய சிறப்பு. பிறப்பால் எக்குலத்தவராய் இருந்தாலும் இறைவனுடைய திருவடியையும் தொண்டர்களுடைய திருவடியையும் நாம் வணங்கினால் நமக்கு சிவபதம் கிடைக்கும் என்பதே அறுதியிட்டு சொல்லக்கூடிய உதாரணம் கூற்றுவ நாயனாருடைய புராணம். நாமும் சிவனடியார்களை வணங்குவோம், அறனருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.